Hi viewers, very good morning, have a nice day. இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா எப்பொழுதும் உங்களுடன் இணைந்திருப்பது. இன்னைக்கு Take Home Message பார்க்க போகிறோம். என்ன Take Home Message அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்கும் எல்லை கோடு தேவை. எதற்கும் எல்லை கோடு தேவை. இதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மெசேஜ் வந்து நம்மளுடைய தந்தை பெரியாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்கள், நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவதுங்க சொல்லுவாங்க, கடல்லையே போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அடிக்கடி நான் சொல்றேன், பாத்திரம் என்பது நாம் கொண்டு போகும் பாத்திரம் அல்ல, மனம் என்ற பாத்திரம். யாருக்கு என்ன தேவையோ அவர்கள் தேவை அறிந்து பிச்சை போடு, நீ தானமாக கொடு அப்படின்றத தான் இந்த மாதிரி சொல்றாங்க. தேவைக்கு அதிகமாக ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த பொருளை நாம் உதாசீனப்படுத்துகிறோம். தேவை தேவை ஏற்படும் பொழுது தேவையான பொருட்களை நாம் விட்டு விடுகிறோம். இதுதான் இயற்கை, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், எவ்வளோ நமக்கு மழை வேணும் மழை வேணும்னு நினச்சிட்டே இருக்கோங்க. ரொம்ப மழை, இப்போ அதிகப்படியான மழைனால என்னாச்சு? வெள்ளம், பேராபத்து எல்லாமே தான். ஸோ எதா இருந்தாலும் ஒரு அளவு என்பது வேணும். எல்லை கோடு என்பது அனைத்து விதமான இதுக்குமே வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், அது உறவாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், மனமாக இருக்கலாம். வழி மாறலாம், தவறு இல்லை. வழியை சரி செய்து கொண்டு நாம் சேரும் இடத்தை சேர்ந்து விடலாம். ஆனால் எப்பொழுதும் தடம் மாறக்கூடாது. ஒன்ஸ் நம்ம தடம் மாறிட்டோம், ஒரு ரயில் போய்கிட்டே இருக்குங்க, வழி மாறி வேற ஊருக்கு போயிடுச்சுன்னா கூட அதோட டிஸ்டன்ஸ், அதோட எண்டு என்னவோ அதை போய் ரீச் ஆகிடும். பட் தடம் மாறி அந்த ரயில் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்கும். சம்திங் we have, நம்ம லாஸ் வந்து அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அதுதாங்க சொல்கிறோம். அதாவது மழையினால நிறைய நன்மைகள் உண்டு. அதே அதிகமாயிடுச்சு அப்படின்னா காட்டாற்று வெள்ளத்தால் யாருக்கு என்ன பயன்? ஊருக்கு தான் என்ன பயன்? நீங்களே சொல்லுங்க. எதற்கும் எல்லை வேண்டும், கட்டுப்பாடுகள் தேவை. மனித வாழ்வில் கூட மனிதர்களுக்கு இயல்பாக உள்ளது சுயநலம். சுயநலம்ன்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் ஒரு எல்லைக்கு உட்பட்டு இருந்தால் தனி மனிதர்கள் கூட நல்ல வகையில் ஒளி வீசும் நல்ல பல பணிகளை செய்து சொந்தக்காரர்களாக ஆக முடியும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, மிகவும் சுயநலத்துடன் நாம் பழகினால் அந்த உறவு கண்டிப்பாக கசக்கும், முறிக்கப்படும். ஆனால் அதே இது ஒரு எல்லை கோட்டுக்கு உட்பட்டு நாம் பழகினால் கண்டிப்பாக எந்த உறவாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் இனிமையை மட்டுமே தரக்கூடியதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தாய் தந்தையர் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த தாய் தந்தையர்களுடைய கடமைகள் அட் the end வரைக்கும், அவங்க சாகிற வரைக்குமே இருக்குது. முதல்ல அம்மா அப்பாவுக்காக வாழ்கிறோம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறோம், கல்யாணம் குடும்பத்துக்காக வாழ்கிறோம், அதுக்கப்புறம் குழந்தைகளுக்காக வாழ்கிறோம், குழந்தைகளுக்கு திருமணம் பை செய்து வைத்து அவர்களுடைய பேரன் பேத்திகளுக்காக வாழ்கிறோம். ஸோ இது வந்து நான் எண்டிங் ப்ராசஸாக போய்கிட்டே இருக்குங்க. எப்போ இதுக்கு ஒரு எண்டிங் இருக்கும்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஆனால் பறவைகளை எடுத்துக்கங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பறவைகளை எடுத்துக்கங்க. பறவைகள் பார்த்தீங்கன்னா தாய் பறவைகள் குஞ்சுகளுக்கு ரெக்கை முளைக்கும் வரைக்கும் மட்டும்தான் அதனுடன் இருந்து அதுகளுக்கு உணவு ஊட்டுவதும் மற்ற சின்ன சின்னதெல்லாம் சொல்லி கொடுக்கறதெல்லாம். எப்போ தாய் குஞ்சுகளுக்கு வந்து ரெக்கை அப்படின்றத ஒன்று முளைக்குதோ அதை ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு அதோடு விட்டுரும். ஜஸ்ட்டு கைடு தான் பண்ணும், அது கூடயே இருந்து ட்ராவல் பண்ணாது. இது மாதிரி தாங்க நம்மளும், சரிங்களா? நம்மளுடைய வாழ்க்கையும் அதுதான். குழந்தைகளுக்கு அளவான செல்லம் கொடுக்கணும். அதாவது தாய் தந்தையர், நான் வந்து என் குழந்தைக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி இருக்கிறேன், அவளுக்கு நான் எல்லாமா இருக்கிறேன்றது பெருமையாக வெளியே சொல்லிக்கலாம். But it is not a correct way I think. Because உங்கள் குழந்தைகளுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வேணாலும் கிடைக்கலாம், எத்தனை நண்பர்கள் வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் அம்மா அப்பான்ற ஸ்தானம் உங்கள் குழந்தைகளுக்கு உங்களை தவிர யாருனாலையும் கொடுக்க முடியாது. அதனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான நேரத்தில், சரியான நேரத்தில், சரியான தருணத்தில், சரியான வழிகாட்டுதலை காட்டக்கூடிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம், தாய் தந்தையராகிய நாம். ஆதலால் பெற்றோர்களாக மட்டுமே நாம் நம்மளுடைய ரோலை செஞ்சோனாலே போதுங்க. மித்தபடி அவங்க அவங்களா இருந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, பியர் குரூப்ஸ் நிறைய இருப்பாங்க, டீச்சர்ஸ் நிறைய பேர் கிடைப்பாங்க, கைடன்ஸ் பண்ண நிறைய பேர் இருப்பாங்க, மென்டார் நிறைய பேர் கிடைப்பாங்க. ஆனால் தாய் தந்தையர்ன்ற ஸ்தானம் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒரு முறைதான் வரும். அந்த தாய் தந்தையர் ஸ்தானத்தை நாம் கரெக்டாக எல்லை கோடை தாண்டாமல் நம்மளுடைய பெற்றோர்களுடைய கடமை என்னவோ அதை நாம் சரியாக செய்தால் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை இத்தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். Bye viewers, have a great day.